வந்து வாண்டடாவே மாட்டிராத பார்த்து போயிடு. நண்பா நல்ல மாதிரி சொல்லும் போதே கேட்டு போயிடு. நம்ம வாத்தி ரைடு வாத்தி ரைடு வாத்தி ரைடு வாத்தி ரைடு வாத்தி ரைடு வாத்தி ரைடு. மேல ஏத்தி விட்டு பாத்துறாத வேற சைடு. இந்த வாத்தி கிட்ட வச்சுக்காத ஓரம் போயிடு. நம்ம வாத்தி ரைடு வாத்தி ரைடு வாத்தி ரைடு. பங்கம் பங்கம் பதிலடி சந்து மந்து சரவெடி அண்ணா பண்ணும் அதிரடி. வாத்தி யாரு? ராக்கி தங்கடி காட்டு சிங்கடி டவரடி வாங்க பாருங்க கேட்ட மூடு. They call me master, மாற்றங்கள் வரும் faster. கல்வி கொண்டு சேர் வெற்றி கொண்டு சீர் திருத்திர வாத்தியாரு கூர் விழியில பார் வகுப்பற நடுங்கும் இரும்பு கரம் அடங்கும் அரச மரம் ஒழுக்கம் தவறும் நேரம் வாத்தி ரைடு வர பக்குவமா சொல்லும் போதே கேட்டுக்கோங்க செல்லம். கொல்ல பண்ண வாத்தியாரு கம்பு வந்து கொஞ்சம் ஐயோ வேணாம் விழிப்பு இது வார்னிங் சிரிப்பு வந்து தானாவே ஒத்துக்கிட்டா போலாம். சமுத்து குட்டி என்னமா அந்த சத்தம் வச்ச மூக்கு மேல ரத்தம். நம்ம எங்க ஓடி ஒளிஞ்சாலும் வாத்தி கண்ணு தூக்கும். வாத்தியாரு பேச்ச கேட்டா வாழ்க்கை மேல ஏறும். தேவையில்லாத வேலை பார்த்தா முட்டி போட நேரம். நிக்காத நிக்காத மறுபடி சிக்காத சிக்காத ஒரு முறை தொட்டாலே கெட்டானே பதிலடி பக்காவா வெப்பானை. தெருவில் நடக்கிற கொடுமையை கடக்கிற தலைமுறை படிக்கிற தமிழில் இருக்குது பொதுமுறை. எதுக்குன்னு விலகிற பழக்கம் எனக்கு எப்போதும் என்னோடு இருக்கும். பட்டாளம் உன்னை உரைக்கும் கட்டாயம் மண்ணை திரட்டும் வேதங்கள் இல்லாதிருக்கும் நாடங்கள் கண்ணா இருக்கும். இதுவரை பொறுத்தோம் சும்மா அடிகுடி இனிமே கும்மா. இதுவரை பொறுத்தோம் சும்மா அடிகுடி இனிமே கும்மா. தண்டோ தண்டோ கதறடி நண்டு சிண்டு உதறடி உள்ள வந்தா பவரடி. அண்ணன் யாரு? ராக்கி தங்கண்டி காட்டு சிங்கண்டி இது பீஸ்ட் மோட்.
பூமியில தேவதைகள் தேவதைகள் உங்கள் புன்னகையால் மனம் வீசிருங்கள் வீசிருங்கள். வானத்தில் ராஜம் விண்மீன்கள் ஒளி மழை என்ன வந்து பொழியுங்கள். மலர் சிந்தும் தேன்துளியில் அடையில்லாத சுவைதான் உன் பாசத்தில் கண்டேன். என் வாழ்க்கைக்கு ஒரு விடைதான்.
உண்மைகள் எங்கே பொய்களுக்குள்ளே, நன்மைகள் எங்கே தீமைகளுள்ளே.
யாரென்ன சொன்னாலும் யாரென்ன செஞ்சாலும் சொந்தமும் வண்ணமும் கூட வரும். நான் வந்த பின்னாலும் நான் சென்ற பின்னாலும் சொந்தமும் வந்தாமும் பேரு சொல்லும். இந்த குடும்ப கோயில் அதில் நீதானே சாமி. இங்க நிலவுகள் பல கோடி ஆனால் நீதான் பூமி.
லண்டன் ஆதேஸ் பிறந்தநாள் கற்றல் உபகரணங்களுடன் தாயகத்தில் கொண்டாட்டம்.
சுற்றமும் உற்றமும் யாருமே இன்றி வாழ்ந்திடும் வீட்டினில் தெய்வம்.
புங்குடுதீவை பூர்வீகமாக கொண்ட லண்டனில் அமரத்துவமடைந்த அமரர்கள் சொக்கலிங்கம் நாகேஷ் தம்பதிகளின் புதல்வர்களில் ஒருவரான ஆனந்தன் என அழைக்கப்படும் லண்டனில் வதியும் திரு ஆனந்தலிங்கம் கிரிசா தம்பதிகளின் செல்வ புதல்வன் செல்வன் ஆதேஸ் அவர்களின் பிறந்த தினம் தாயகத்தில் சிறுவர் சிறுமிகளோடு இனிதாக இன்றைய நாளில் கொண்டாடப்பட்டது.
கூட இதுபோல் ஒரு சொந்தம் கிடைத்திட நான் வரம் கேட்டேன்.
யாரென்ன சொன்னாலும் யாரென்ன செஞ்சாலும் சொந்தமும் வண்ணமும் கூட வரும். நான் வந்த பின்னாலும் நான் சென்ற பின்னாலும்.
அத்துடன் செல்வன் ஆதேசின் பிறந்த நாளை முன்னிட்டு நிகழ்வில் கலந்து கொண்ட குறிப்பாக மாலை நேர வகுப்புக்கு செல்லும் மாணவ மாணவிகளுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டது.
நாட்டில் ஏற்பட்டுள்ள இக்கட்டான பொருளாதார சூழ்நிலையால் மிகவும் கஷ்டத்துக்கு மத்தியில் வாழும் அக்கிராம மாணவ மாணவிகள் மாலை நேர வகுப்புக்கு செல்வதற்கு உதவியாக மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தின் கல்விக்கு கரம் கொடுப்போம் எனும் திட்டத்தின் கீழ் அப்பியாச கொப்பிகள் வழங்கி வைக்கப்பட்டது.
துயரங்கள் யார் தந்த போதிலும் இன்பங்கள் மட்டும் நாம் சேர்த்து வைப்போம்.
மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தின் செயற்பாடுகளை சமூக வலைத்தளங்களில் பார்வையிட்டதன் பயனாக இன்றைய நாளில் பிறந்த நாளை கொண்டாடும் லண்டனில் வசிக்கும் செல்வன் ஆதேஸ் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கல்விக்கு கரம் கொடுப்போம் எனும் திட்டத்தின் கீழ் அப்பியாச கொப்பிகள் வழங்கி வைக்கும்படி செல்வன் ஆதேஸ் அவர்களின் பெற்றோர்களான லண்டனில் வசிக்கும் திரு திருமதி ஆனந்தலிங்கம் கிரிசா தம்பதிகள் கேட்டுக்கொண்டதற்கமைய செல்வன் ஆதேசின் பிறந்தநாள்களுக்கான உடனடியாக அனைத்து ஒழுங்குகளையும் மாணிக்கதாசன் நற்பணி மன்றம் மேற்கொண்டு நடத்தி சிறப்பாக முடித்தது.
வந்தாமோ கூட வரும், நான் வந்த பின்னாலும் நான் சென்ற பின்னாலும் சொந்தாமோ வந்தாமோ பேரு சொல்லும்.
அயல் வீடுகளில் வசிக்கும் சிறுவர் சிறுமியர்கள் ஆர்வமாக கலந்து கொண்டு பிறந்தநாள் பாட்டு பாடி கேக் வெட்டி ஒருவருக்கொருவர் ஊட்டி மகிழ்ந்து தத்தமது சந்தோஷத்தினையும் மகிழ்ச்சியினையும் செல்வன் ஆதேஸ் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்தினையும் தெரிவித்தனர்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Alisanna. Happy birthday to you.
அத்துடன் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள், அவர்களின் பெற்றோர், அக்கிராம மக்கள் என அனைவருக்கும் சிற்றுண்டிகளும் வழங்கி வைக்கப்பட்டது. மேற்படி இன்றைய நிகழ்வானது மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தின் வேண்டுகோளுக்கிணங்க சமூக செயற்பாட்டாளரான திருமதி பிரியங்கா எனும் திருமதி பிரியதர்ஷினி அசோக்குமார் அவர்கள் நேரிய முறையில் ஒழுங்கமைத்து நடத்தியிருந்தார்.
இந்நிகழ்வில் கற்குளம் கிராம மாதர் சங்க தலைவி திருமதி காந்தன் ராஜேஸ்வரி மற்றும் சமூக சேவையாளர்கள் திருமதி மதன் குமுதினி, திருமதி ராஜேந்தர் சாந்தா ஆகியோர் முன்னிலை வகிக்க மற்றும் கிராம மக்கள், மாணவ மாணவிகள், சிறுவர்களும் கலந்து கொண்டனர். இவ்வாறாக காலத்தின் தேவை கருதி உடனடியாக இந்த உதவியினை செய்ய முன்வந்த லண்டன் வாழ் ஆனந்தன் என அழைக்கப்படும் திரு திருமதி ஆனந்தலிங்கம் கிருசா தம்பதிகளுக்கு தாயகத்தின் உறவுகளின் சார்பில் நன்றி கூறுவதோடு இன்றைய நாளில் இனிய பிறந்த நாளை கொண்டாடும் செல்வன் ஆதேஸ் அவர்கள் தேக ஆரோக்கியத்துடன் கலைகளில் கல்வியில் சிறந்து உயர்வடையவும் சீரிய பண்புகளோடு நல்ல மனிதமுள்ள மனிதனாக பெற்றோருக்கு பேரும் புகழும் சேர்க்க வேண்டும் என தாயக உறவுகளோடு மாணிக்கதாசன் நற்பணி மன்றமும் வாயார வாழ்த்தி பெருமை கொள்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலே தன்னுடைய பிறந்தநாளை கொண்டாடி கொண்டிருக்கும் ஆதேஸ் அண்ணா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு மற்றும் அவர் தன்னுடைய இந்த பிறந்த தினத்திலே சகல செல்வங்களையும் பெற்று தங்கள் குடும்பத்தாருடன் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும் என்று எங்கள் கிராம மக்கள் சார்பாகவும் எம்முடைய மாணவர்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு தன்னுடைய இந்த பிறந்த நாளில் எங்களுடைய கிராம மாணவர்களுக்கு தேவையான அப்பியாச கொப்பிகளை தந்தமைக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மேலும் இந்த உதவியினை எமக்கு பெற்றுத்தந்த மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தினருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் எம்முடைய கிராம மாணவர்கள் சார்பாக அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த கொப்பிகளை தந்ததுக்கு நன்றிகள்.
நலிவுற்றவர்களுக்கு நற்பணி இயக்கம் என்றும் மக்களுக்காகவே மாணிக்கதாசன் நற்பணி மன்றம்.